வெற்றி. கால பைரவா, ருத்ர பைரவா, சொர்ண ஆகர்ஷண பைரவா, நான் வணங்கும் என் ஞான குருநாதனே, என்னுள்ளே இருந்து எம்மை இயக்கி வைக்கட்டும். கருணேனா வானமாந்தரே,
என்ன
என்ன காரணத்திற்கு நான் பூலோகம் வந்திருக்கிறோம் என்பது தெரியவில்லையா? உன்னை எதற்காக அனுப்பினேன்? இங்கு நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
அடியே,
யாரடா அவன்?
பூலோகம் மாயை உன் கண்ணை என் கண்ணை மறைத்து விட்டது. உன்னை எதற்காக அனுப்பினார்? ஹரிச்சந்திரா சக்கரவர்த்தி அங்கு வேட்டையாடி காத்திருப்பார். அவரிடத்தில் நடனமாடி அவரிடத்தில் பரிசு பொருள் வாங்க சொன்னாரா இல்லையா? அங்க போறதை விட்டு நீங்க யாரை பிடிச்சி?
நீங்க தானே என்னை பிடிச்சி இது பண்ணீங்க, அப்புறம் எப்படி நான் பண்ணோம்?
மாமன்னன் ஹரிச்சந்திரனை சந்தித்தாயா? உன் ஆடல் மாடலால் அபிநயத்தால் அவனை மயக்கச் சொன்னேனே, மயக்கினாயா?
மயக்கினே சாமி, மயக்கினே.
அந்த நாயா
அந்த நாய் இல்லை,
டேய் டேய், அவன் மயங்கினானா?
மயக்கி நாயான்னு
நாய் இல்லை, நாய் இல்லை.
மயங்கல. நானும் ஓரமா நின்று பார்த்தேன்.
அவனுடன் பரிசு பொருட்கள் கேட்டு வர சொன்னேனே,
ஆமா, கேட்டேனே, கேட்டேன்,
கேட்டா
வெற்றி மாலையை கேட்க சொன்னேனே, கேட்டாயா?
கேட்டேனே. நறுக்குனா
கொடுக்க மறுத்துட்டானே. அவன் சொன்னான், வெற்றி மாலை ஒரு வீரனுக்கு உகந்தது, உனக்கு கொடுக்க முடியாது.
கொடுக்க மறுத்தானா? ஓ,
உனக்கு வேண்டுமானால் ஆடல் பாடல்களை அரங்கேற்றுவதற்கு கலைஞர்களை கட்டி தருகிறேன் என்று சொல்லி ஆபத்து விட்டான்.
பூச்சக்கர கொடையை கேட்க சொன்னேனே, கேட்டாயா?
பூச்சக்கர கொடை என்ன விழா கொடையா? ஏண்டி பூச்சக்கர கொடை என் வலிமை வம்சத்தார்கள் அதை அமர்ந்து ஆட்சி செய்யத்தான் வாக்கியம் இருக்கிறதே தவிர பிறருக்கு எடுக்கவோ கொடுக்கவோ வாக்கியம் இல்லை என்று மறுத்து விட்டான்.
மறுத்து விட்டானா? அவன் மனையாள் சந்திரமதியை போல் திருமணம் செய்து கொள்ள சொன்னேனே, கேட்டானா?
அதையும் மனசு வெறுத்து கேட்டுட்டா சாமி. அவன் ஒரே வார்த்தையில் மறுத்து விட்டான். என் மனைவியை தவிர மற்ற பெண்களை தாயென கருதும் தாயென கருதுவதும் தங்கை என கருதுவதும் கொள்கை உடையவன் நான். உன் முகத்திலே விழிக்க மாட்டேன் என்று காவலர்களை அழைத்து அடித்து விரட்டி விட்டான் சாமி.
அடித்து விரட்டினானா? என் மகளை அடித்து விரட்டினானா? பார்த்துக் கொள்கிறேன்.
தண்ணீர் தெளிச்சு விட்டார்.
கருளீகரா,
சுவாமி,
எடுத்த காரியம் அனைத்திலும் தோல்வியை சந்தித்துக் கொண்டிருக்கிறேன்.
என்ன செய்வது
இந்த ஹரிச்சந்திரனை பொய்யனாக்க முடியுமா? எனக்குள்ளே சந்தேகம் எழுந்து விட்டது. கருளீகரா,
சுவாமி?
என் தோல்வியை நானே ஒற்றுக்கொள்ளப் போகிறேன்.
சுவாமி,
என்ன செய்வதென்று எனக்கு புரியவில்லை.
சுவாமி, நில்லுங்கள். என்ன வார்த்தை சொன்னீர்கள்? உங்களுக்கு தோல்வியா? என்ன சுவாமி? யானையின் பலம் தனக்கு தெரியாது என்று சொல்வார்கள். உங்கள் பலம் உங்களுக்கு தெரியவில்லை. மன்னராக இருந்த நீங்கள் நாடு நகரம் மக்கள் அனைத்தையும் வெறுத்து தவம் செய்து முனிவராகி ராஜரிஷி பிரம்மரிஷி என்ற பல பட்டங்களை பெற்றவர் தாங்கள். உங்களால் ஒரு காரியம் முடியாதா சுவாமி? தன் தேகத்தையே திரியாக்கி பஞ்சமுக விளக்கிலே தங்கள் இரண்டு கை இரண்டு கால்கள் தலையும் திரியாக்கி தங்கள் ரத்தத்தையே எண்ணெயாக்கி தங்களுடைய ஜீவனில் இருக்கும் நெருப்பை மூட்டி பஞ்ச கீதங்களை ஏற்றி இந்த நாட்டுக்கு காயத்ரி மந்திரத்தை உருவாக்கியர் அல்லவா தாங்கள். உங்களால் முடியாதா? யார் இந்த ஹரிச்சந்திரன்? இவனுடைய வளர்ப்பு தந்தைக்கு அந்தரத்திலே சொர்க்கம் அமைத்துக் கொடுத்தீர்களே, அதை மறந்தீர்களா சுவாமி? உங்களால் முடியாத ஒரு காரியமா? நிச்சயம் முடியும். ஒன்றே ஒன்றை செய்தால் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது நிச்சயம் சுவாமி, நிச்சயம்.
அதற்குண்டான மார்க்கம்
யாராலும் செய்து பூர்த்தி அடைய முடியாத ஒரு யாகம், எவராலும் செய்து முடிக்க முடியாத ஒரு யாகம், நாராயணா யாகத்தை செய்து நீங்கள் பூர்த்தி அடைய செய்தால் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் சுவாமி.
ஓ நாராயணா, நாராயணா, நாராயணா யாகம் தொடங்குவதாக பொன்முருகட்டு செல்லுகின்றேன். ஹரிச்சந்திரனிடத்திலே தொடங்குகின்றேன் என்னுடைய நாடகத்தை. கருளிகரம், தாங்கள் எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
கட்டளையிடுங்கள் சுவாமி.
காசிமா கஷேத்திரத்திலே கங்கா நதி ஓரத்திலே 1000 தொழிலாளர்களுக்கு தலைவனாக வீரபாகு தாங்கள் வேடம் தாங்கி அங்கிருக்க வேண்டும். ஹரிச்சந்திரனை அங்கு அனுப்புகிறேன். அவனிடம் எப்படியாவது ஒரு பொய் பெற்று வர வேண்டும்.
சுவாமி, தென் திசைக்கு அதிபதியான யமதர்மனாகிய என்னை வீரபாகுவாக அவதரிக்கச் சொல்கிறீர்கள்.
ஆமா,
தர்மத்தை நிலைநாட்டுபவன் நான். என்னால் அவனிடத்திலே பொய் வாங்க முடியுமா சுவாமி? எனக்கு பயமாக இருக்கிறது.
ஏன் பயம்?
என்னால் அது இயலுமா?
ஏன் முடியாது? சமஸ்த தேவர்கள் அனைவரும் முன்பக்கம் இருக்கிறோம். எந்த குறையும் கிடையாது.
முயற்சிக்கிறேன், தங்கள் ஆசையால் முயற்சிக்கிறேன் சுவாமி.
வெற்றி நமதே. சென்று வா. வருகிறேன்.
ஹரிச்சந்திரா, இந்த சோதனை நாடகத்திலே இறுதி வெற்றி உனக்கா அல்லது இந்த காசி மைந்தன் விஸ்வாமித்திரனுக்கா? பார்த்து விடுகிறேன். ஜெயிக்க போவது உன் சத்தியமா என் தவமா? பார்க்கிறேன், பார்க்கிறேன்.
கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து சலித்தவன் சொல்லை இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோபித்து சலித்தவன் சொல்லை இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனின் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி, அரங்கத்தில் வராது அவன் காட்சி. கடவுள் கல்லானான், மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதிச்செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி. சதிச்செயல் செய்பவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருந்தவன் குற்றவாளி.
உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் அதிகாரம். இது உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம், உலகத்தில் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.